செழியனை கடத்தி வச்சிருந்த இடத்த செழியன் சஞ்சய் கிட்ட காமிக்கிறாங்க. உடனே சஞ்சய் அந்த வீட்டுக்காரங்க கிட்ட விசாரிக்கும் போது, போன மாசம் இசைக்கு தான் அந்த வீடை வாடகைக்கு எடுத்தான், ஆனா அடுத்து திடீர்னு வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டான் அப்படின்னு அந்த வீட்டுக்காரங்க சொல்றாங்க. இதை கேட்டுட்டு சஞ்சய், அப்பனா செழியனை கடத்தினது அந்த இசைக்கு தான், இசைக்கு தான் பிளான் போட்டு காயத்ரியை கல்யாணம் பண்ணியிருக்கான், அந்த பைரவி சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய்க்கு தெரிய வருது. உடனே சஞ்சய் இசைக்கை பிடிச்சு விசாரிக்கிறாங்க. உண்மையை ஏத்துக்க மாட்டான். உடனே அடிச்சு விசாரிக்கிறாங்க. அப்ப நான் தான் பண்ணேன், காயத்ரி கல்யாணம் பண்றதுக்காக தான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு உண்மையெல்லாம் சொன்னதும் சஞ்சய் எல்லா உண்மையும் பைரவி கிட்ட சொன்னதும் வீட்டுக்கு கூப்பிட்டு வா அவனை, அப்புறம் அத்தை என்ன முடிவு எடுக்காங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்றாங்க. உடனே சஞ்சய் இசைக்கை கூப்பிட்டு வீட்டுக்கு வர்றான். சொன்னேன் இல்ல, இந்த இசைக்கு மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு, இந்த இசைக்கு தான் அத்தை காயத்ரியை கல்யாணம் பண்றதுக்காக இப்படி எல்லாம் பண்ணியிருக்கான், சரி எனக்கு கடத்தினதே இசைக்கு தான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்றாங்க. உடனேவும் அந்த இடத்துல ஆறுமுகமும் இருக்கிறாங்க. என்ன பைரவி சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா அதுக்கு தேவையான ஆதாரத்தெல்லாம் கொண்டு சஞ்சய் வந்துட்டு இருக்கான், இசக்கியை கூப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இங்க ஆறுமுகத்துக்கு அந்த சஞ்சய் சொல்றதெல்லாம் நம்பாத அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல கரெக்டா ஆதாரத்தோட தான் சஞ்சய் வந்து சொல்றான், அங்க இப்ப வந்துருவான் அப்படின்னு சொன்னதும் சஞ்சய் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததும் இசைக்கு தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொன்னதும், எப்படி உனக்கு இப்படி எல்லாம் மனசு வந்துச்சு, நீ மட்டும் தான் இதெல்லாம் பண்ணியா, இல்லாட்டி உங்க அக்காவும் சேர்ந்து இப்படிதான் சேர்ந்து பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பைரவிக்கு என் தம்பியை பிடிக்கல, அதனால தம்பி மேல வீணா பழிய சுமத்திக்கிட்டு இருக்கா, சஞ்சய் இவளோட ஃப்ரெண்டு தானே, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து சொல்றாங்க. பைரவி வந்துட்டு, இங்க பாருங்க உங்க தம்பி தான் பண்ணா அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் என்கிட்ட இருக்குது, நீங்க தெரியாம பேசிட்டு இருக்காங்க, நீங்களும் இதுக்கு உடனே நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இங்க பாரு, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல, என் தம்பிக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் இங்க அன்னபூர்ணி வந்துட்டு, எப்படி உனக்கு இப்படி எல்லாம் மனசு வந்துச்சு, இந்த வீட்டுல ஒரு பிள்ளை மாதிரி உன்னை பாத்துக்கிட்டு இருந்தா நீ காயத்ரியை இப்படி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்கியே, நீ நல்லா இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி, இனிமேல் இந்த வீட்டுல இருக்காத, நீ வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே காயத்ரி கல்யாணம் பண்ணியிருக்கேன், நான் உங்க மாப்பிள்ளை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு சொல்றாங்க. நீ என் மருமகனா, இந்த கல்யாணம் செல்லாது, எங்க செழியனை தான் என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் முடிச்சு கொடுக்க போறேன் அப்படின்ட்டு அன்னபூர்ணி சொல்றாங்க. உடனே இசைக்கு இருந்துட்டு, நீங்க எப்படி செழியனை காயத்ரிக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்குறீங்கன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இங்க மகா இருந்துகிட்டு, அந்த பைரவி ஏன் ஒவ்வொரு பிரச்சனையும் தலையிட்டு நமக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறா, இவளை முதல்ல இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. பாவம் என் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.